உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசித்து, அன்பினையே சுவாசித்து, அன்பினையே வாசித்து, அன்பினையே பூசிக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். தயரதனுக்கு தன்பறிப்பு நிகழ்வில் Raman வென்ற செய்தியை குறிப்பிட்டு சனக மன்னன் அழைப்போலை தயாரித்தார். பாடல் எண் நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு. மண்ணடைந்த மேன்மையதே மண் களமாய் ஆவது போல் உண்மை கொண்டோர் காதலுமே ஓங்கு மனம் மேவுதற்கே வண்ண மாலை அவர் சூட வைத்த இறை காவலனோ என்ன அழைப்பு அவன் பெற்றோர்க்கு எழுதி அன்பும் தூவினனே. இதுவே அந்த நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மண்ணடைந்த மேன்மையதே மண் களமாய் ஆவது போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். மங்களம் என்பது திருமணம் போன்ற ஆக்கம் தரும் நற்செயல்களை குறிக்கும் சொல்லாகும். தமிழர் பண்டிகைகளின் போதும் திருமண நிகழ்வுகளின் போதும் மண் கலயத்தை வைத்து வழிபடுவது சிந்து சமவெளி காலம் தொட்டு இன்றும் தொடரும் மரபாகும். எனவேதான் நல்ல நிகழ்வுகளின் போது மண் களம் பெருகட்டும் என்று வாழ்த்துவது மரபு. அதுவே இன்றைய நாளில் மண் கூட்டல் களம் சமம் மண்கலம் என்று ஆனது. அந்த அடிப்படையில் மண்ணால் செய்யப்படும் களமாகிய மண்கலம் என்னும் மங்களமானது மண்ணின் மகத்துவமாக மண் அடைந்த மேன்மையை குறிப்பிடுவதாக திகழ்கிறது. உண்மை கொண்டோர் காதலுமே ஓங்கு மனம் மேவுதற்கே. மண்ணானது அடையும் மண்கலம் என்னும் அந்த மேன்மையை போன்றே உண்மையான காதலும் தனது நிலையில் மேன்மையை பெற்றே திருமணம் என்னும் உயர்ந்த நிலையை அடைகிறது. உண்மை கொண்டோர் என்பது இங்கே ராமனையும் சீதையையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகும். வண்ண மாலை அவர் சூட வைத்த இறை காவலனோ என்ற மூன்றாவது வரிக்குரிய விளக்கம்.
இங்கே உண்மையான காதலர்களான ராமனும் சீதையும் மனவினை நாள் காண்பதை உறுதிப்படுத்தும் தன்பறிப்பு நிகழ்விலே வெற்றி பெற்ற ராமனுக்கு வெற்றி மாலையை சூட சீதையை அனுப்பிய சீதையின் தந்தையாகிய சனக மன்னனும் சீதை ராமனுக்கு மாலையை அணிவித்த பின்னர் என்ன அழைப்பு அவன் பெற்றோர்க்கு எழுதி அன்பும் தூவினனே என்ற நான்காவது வரிக்குரிய விளக்கம். சீதைக்கான தன்பறிப்பு நிகழ்வில் ராமனே வெற்றி பெற்ற செய்தியை ராமனின் பெற்றோர்க்கும் அழைப்பு ஓலையில் எழுதி அத்துடன் அவர்களது திருமணம் குறித்த தனது திட்டங்களையும் எண்ணங்களாக எழுதி ராமனது வீரத்தின் சிறப்புகள் யாவையும் பெருமையுடன் சொல்லி அவர்களை அத்திருமணத்துக்கு அன்புடன் அழைக்கும் நோக்கம் கொண்டு அந்த ஓலையை திருமண அழைப்போலையாக எழுதி தயார் செய்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.